மேவிபோசேத் என்ற ஒரு மனுஷன் இருந்தான். ரெண்டு காலும் முடமான ஒரு மனுஷன். ஏன் அவன் முடமானான்? சின்ன வயசுலயே ஒரு ஆள் அவனை தூக்கிட்டு ஓடிச்சு. தூக்கிட்டு ஓடும்போது குழந்தை விழுந்து அப்பவே ரெண்டு காலும் செயலிழந்து போச்சு. விழுந்ததினாலே முடமானவன், இனி வாழ்க்கையில் நிமிரவே முடியாத நிலைக்கு போனவன். ராஜா சொன்னாரு, பந்தியில் என்னோட அப்பம் புசிப்பாய். டேபிள்ல உட்காரும் பொழுது இதுக்கு கீழே டோட்டலா மறைஞ்சிரும், இதுக்கு மேலதான் தெரியும். அப்போ இவனே பார்த்துருப்பான், எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க அப்படி எல்லாரும் முகத்தை பார்த்துட்டு நம்ம பலவீனம்னு பார்க்கும்போது அவன் கால் அவன் கண்ணுக்கு தெரியாது, யாரு கண்ணுக்கும் தெரியாது. அதை ராஜாவுடைய டேபிள் மறைச்சிட்டு அவன் தலையை உயர்த்தி வைத்து எல்லாருக்கும் மத்தியில எல்லாரை போல ஒரு கம்பீரமான புருஷனாக அவனை நிறுத்திடும். இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு விழுகையில் நான் இருந்தாலும் இயேசுவின் ரத்தத்தின் நிமித்தம் அவர்கிட்ட நான் வருவேன் என்றால் பரலோக பிரசன்னத்திலே என்னுடைய பலவீனங்களை மறையச் செய்து அவருடைய மகிமைக்குரியவனாக என் முகத்தை பிரகாசிக்க வைக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். காரணம் ஒன்றே ஒன்று, எனக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தத்தினாலே அந்த பாக்கியத்தை நாம் எல்லாரும் பெறுகிறவர்களாக இருக்கிறோம்.